ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.
இனிய நேயர்களே, இது காலப்பெட்டகத்திலிருந்து உதித்த இசை பொக்கிஷங்களை அலசும் நேரம். கடந்த முறை அன்னக்கிளி திரைப்படத்தில் இளையராஜா என்ற சகாப்தம் தொடங்கியதைக் கண்டோம். அதே 1976 ஆம் ஆண்டில் அவர் அடுத்தடுத்து கொடுத்த வெற்றிகள் அவர் தமிழ் சினிமாவுக்கு வந்ததற்கு ஒரு முத்திரையை பதித்தன. அப்படி அவர் இசைக்கோபுரத்தில் பதித்த மற்றொரு கல்தான் பத்ரகாளி திரைப்படத்தின் கண்ணன் ஒரு கைக்குழந்தை என்ற காலத்தால் அழியாத பாடல். இளையராஜா தனது முதல் படம் மூலம் நாட்டுப்புற இசைக்கு ஒரு புதிய முகத்தை கொடுத்தார் என்றால், இந்த பாடல் மூலம் மெல்லிசை உலகில்தான் ஒரு புதிய மன்னன் என்பதை நிரூபித்தார். வாருங்கள், இந்த பாடலின் மேஜிக்கை ஆராய்வோம். பத்ரகாளி திரைப்படத்தின் பாடல்களை இசைஞானி இளையராஜா கம்போஸ் செய்த போது இந்த மென்மையான பாடல் படமாக்கப்படுமா என்ற சந்தேகம் சிலருக்கு இருந்தது. இந்த பாடல் உருவானதன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி உண்டு. இளையராஜா இந்த பாடலுக்கான மெட்டை மிக விரைவாக அமைத்துக் கொடுத்து விட்டார். ஆனால் தயாரிப்பு தரப்பிலிருந்து இளையராஜா மிகவும் இளையவர், இவர் இசையமைப்பது சரியாக இருக்குமா என்று சிலர் ஐயம் எழுப்பியிருக்கிறார்கள். அப்பொழுது இந்த பாடலை கேட்டுக்கொண்டிருந்த தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து ஒரு முக்கிய புள்ளி, இந்த பாடல் அத்தனை உணர்வு பூர்வமானது, இதை கண்டிப்பாக படமாக்க வேண்டும், இந்த பாடலுக்காகவே படம் ஓடும் என்று உறுதியாகச் சொல்லி இளையராஜாவின் மேல் வைத்த நம்பிக்கையை நிலைநாட்டினார். அந்த காலத்திலேயே ஒரு இளம் இசையமைப்பாளரின் திறமையை இந்த ஒரு பாடல் மூலம் பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் அங்கீகரித்தது. இளையராஜா தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு நற்செய்தியாகும். இந்த பாடலின் வரிகள் எழுதியவர் கவிஞர் வாலி. கிருஷ்ணனின் அழகையும் தாய்மையின் உணர்வையும் கோர்த்து மிக அற்புதமான வரிகளை அவர் கொடுத்தார். கண்ணன் ஒரு கைக்குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கன்னம் சிந்தும் தேன் அமுதை கொண்டு செல்லும் என் மனதை. எவ்வளவு அற்புதமான வரிகள்! குழந்தையில்லா மனைவியின் மனநிலையிலிருந்து தன் கணவனை குழந்தையாக பார்க்கும்போது அடையும் நிம்மதியை கண்கள் சொல்லும் பூங்கவிதை என்ற ஒற்றை வரியில் வாலி அடக்கிவிட்டார். ஆழம். இங்கே கணவன்தான் கண்ணன். அவன் தாமாகவே கைக்குழந்தையாக மாறிக்கொண்டான். அவன் பேசும் அப்பாவியான கண்கள் மனைவியின் துயரத்தை போக்க அவன் செய்யும் காதலை பூங்கவிதையாகச் சொல்கின்றன.
துயரம், மனைவியின் ஏக்கம் தீர்க்க கணவன் குழந்தையாக மாறுவது ஒருபுறம் பாசத்தின் உச்சம், மறுபுறம் உண்மையான குழந்தையில்லாத ஏமாற்றத்தை நிரப்பும் ஒரு வலிமையான முயற்சி. இதுதான் கவிஞர் வாலியின் வார்த்தை ஜாலம். இந்த இடத்தில்தான் இளையராஜாவின் இசை ரசிகர்களின் மனதை கொள்ளை கொள்ளும் மைண்ட் ப்ளோவிங் மியூசிக்காக வெளிப்படுகிறது. இந்த பாடலின் இசையில் ஆதிக்கம் செலுத்துவது புல்லாங்குழல். பாடலின் தொடக்கம் முதல் இறுதி வரை புல்லாங்குழலின் ஒலி தாயின் மென்மையான குரலைப் போல குழந்தையின் காதுகளில் தாலாட்டுவது போல இருக்கும். இளையராஜா இந்த பாடலில் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் இசையின் மென்மையை கொண்டு வந்தார். பாடலின் இடையிசையில் வரும் வயலின்களின் பயன்பாடு ஒரு நதி மெதுவாக ஓடுவது போன்ற ஒரு உணர்வை கொடுக்கும். சோகத்தை கூட்டாமல் தாய்மையின் அமைதியான அன்பை வெளிப்படுத்தவே இந்த வயலின் இசை பயன்பட்டது. மேலும் இந்த பாடலில் அவர் பயன்படுத்தியிருக்கும் பேஸ் கிட்டார் மற்றும் சாஃப்ட் பெர்கஷன்ஸ், மிக மெல்லிய தாள வாத்தியங்கள் பாடலுக்கு ஒரு நிதானமான ஆழ்ந்த உணர்வை கொடுக்கின்றன. தாளம் மிக மெதுவாக நிதானமாக இருக்கும். ஒரு தாய் தன் குழந்தையை தொடும்போது இருக்கும் மென்மை அந்த தாளத்தில் இருக்கும். இந்த பாடலை பாடியவர்கள் பின்னணி பாடகி பி சுசீலா மற்றும் ஏசுதாஸ் இருவரின் கனிந்த குரல் இந்த பாடலுக்கு ஒரு உயிரூட்டத்தை கொடுத்தது. இளையராஜாவின் புல்லாங்குழல் இணைந்த இந்த மேஜிக் இந்த பாடலை ஒரு எவர்கிரீன் ஹிட் ஆக்கியது. கண்ணன் ஒரு கைக்குழந்தை பாடல் வெறும் திரைப்பட பாடல் மட்டுமல்ல, அது தாய்மை உணர்வின் ஒரு குறியீடு. இது வெளிவந்த பிறகு பல தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்காக பாடிய தாலாட்டு பாடலாகவே மாறிவிட்டது. இந்த ஒரு பாடல் மூலம் இளையராஜா நாட்டுப்புற இசை மட்டுமல்ல, மெல்லிசை மற்றும் கிளாசிக்கல் இசையிலும் தான் அசைக்க முடியாத வல்லமை கொண்டவர் என்பதை நிரூபித்தார். 1976இல் அன்னக்கிளி மூலம் தொடங்கிய அவர் சகாப்தம், பத்ரகாளி மூலம் மேலும் உறுதி செய்யப்பட்டது. இன்று வரை அமைதியான இரவு நேரங்களில் கேட்க இனிமையான பாடல்களை தேடுபவர்களின் முதல் பட்டியலில் இந்த பாடல் நீங்காமல் இடம் பெற்றுள்ளது. இசையின் ஆழத்தையும் தாய்மையின் அன்பையும் ஒரே புள்ளியில் இணைத்த இசைஞானி இளையராஜாவின் இந்த அற்புதம் காலத்தால் அழியாதது. இந்த அற்புதமான பாடலின் எந்த வரி உங்களை அதிகம் கவர்ந்தது? கமெண்டில் பகிருங்கள். அடுத்த பதிவில் இளையராஜாவின் வேறு ஒரு ஆழமான பாடலை பற்றி பேசலாமா? இந்த முழு பாடல்களையும் கேட்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த ராஜா பாடல்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் உங்கள் விருப்ப பாடலும் இடம்பெறலாம். மறக்காமல் ராஜ ரசிகன் மற்றும் RaajaDharbar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு இனிய இசை பயணத்தில் சந்திப்போம். நன்றி.
என் அருகில் வா ரசிகனே, என் அருகில் வா, ரசிக்கவா.